Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் கிருபையாக ஆண்டவர் இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளை ஆசீர்வதித்து கர்த்தர் தாமே இந்த மாதத்தின் கடைசி நாட்களிலும் அவர் நம்மோடு கூட பேசுகிறார், நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிக்கிறார். இந்த காலை வேளையிலே ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, உங்களுக்காக தேவன் தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். ஒவ்வொரு நாளும் பேசுகிற தேவன் மாறாதவராய் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் நமக்காக பேசுகிற வார்த்தை நூற்றி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தை நாம் இப்பொழுது பார்க்கும் பொழுது, அவர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், அது வற்றி போயிற்று, வெட்டாந்தரையிலே நடக்கிறது போல அவர்களை ஆழங்களில் நடந்து போக பண்ணினார். அல்லேலூயா. ஆழங்களிலே தேவன் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் கடந்து வருகிற பாதைகள் இத்தனை நாட்கள், இந்த ஆண்டு ஆரம்பத்திலிருந்து இந்த நாள் வரைக்கும் எத்தனையோ காரியங்களிலே நாம் சோர்ந்திருக்கலாம், பலவீனப்பட்டிருக்கலாம், போராட்டங்களையே பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் பாருங்கள், ஆண்டவர் நம்மை அந்த சூழ்நிலைகள் மத்தியில தான் தொடர்ந்து நடத்துகிறார். ஹல்லேலூயா. அந்த நாட்களிலே நானூற்றி முப்பது ஆண்டுகளின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் விடுவித்தார் தமது ஜனங்களை. அவர்கள் மிகுந்த ஒரு சந்தோஷத்தோடு கூட கடந்து வந்தார்கள். அத்தனை வருஷத்தின் அடிமைத்தனம் மாறிவிட்டது என்று சொல்லி ஓடி வந்தார்கள். ஆனால் அவர்கள் கடந்து போவதற்கு தடையாக செங்கடல் காணப்பட்டது. அந்த செங்கடல் மத்தியிலே ஜனங்கள் திகைத்து நின்றார்கள். முன்னேற முடியாது, இனி தாண்டி போக முடியாது என்றெல்லாம் ஒரு கேள்விக்குறி சந்தேகத்தோடு நாம் இந்த செங்கடலிலேயே மடிந்து போக போகிறோம், நம்முடைய வாழ்க்கை முடிந்து போக போகிறது என்றெல்லாம். ஒருவேளை இந்த காலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில கூட சில விசுவாசமற்ற நம்பிக்கையற்ற வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கலாம். இவ்வளவு பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வந்தேன், இந்த ஒரு பிரச்சனை என்னை போராடுகிறது, இந்த ஒரு பெரிய தேவை, இந்த ஒரு பெரிய கடன் என்னோடு போராடுகிறது, இத்தனை காலமும் ஆசீர்வாதமாய் நான் காணப்பட்டேன், ஆனால் இந்த ஒரு போராட்டத்திலே நான் பெற்ற ஆசீர்வாதங்கள் எல்லாமே வீணாய் போயிற்றோ என்றெல்லாம் யோசிக்கலாம். பிள்ளைகளை நினைத்து கலங்கலாம், முன்னேற முடியலையே, இன்னும் சில காரியங்களில் விடுதலை இல்லையே, வெற்றி இல்லையே, சுகம் இல்லையே, பலன் இல்லையே என்றெல்லாம் யோசித்து கலங்கி போயிருக்கலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். அன்றைக்கு அதே செங்கடல், அந்த ஜனங்களை அப்படி கலங்க பண்ணின செங்கடல், தாண்டி போக முடியாது என்று சொல்லி பயமுறுத்தி கொண்டிருந்த செங்கடலுக்கு மத்தியில தான் ஆண்டவருடைய வல்லமை வெளிப்பட்டது. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார். தேவனுடைய வல்லமை இன்றைக்கு உங்களுக்கு வெளிப்படுகிறது. உங்களுக்கு விரோதமான எத்தனை செங்கடல் இருந்தாலும் கர்த்தர் அதை அதட்டுவார். அது பிசாசின் போராட்டமோ, அது எந்த விதமான எந்த காரியமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற பாவத்தின் சூழ்நிலைகளோ எதுவா இருந்தாலும் ஆண்டவர் அதை அதட்டுவார். அப்படியானால் அந்த அந்த காரியத்தின் மேல், அந்த பிரச்சனையின் மேல், அந்த போராட்டத்தின் மேல், அந்த வியாதியின் மேல் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும். ஹல்லேலூயா. அது வற்றி போயிற்று. ஆமென், ஹல்லேலூயா. வற்றி போக பண்ணுவார் என்றால் செயலிழந்து போக பண்ணுவார், ஒன்றும் வாய்க்காத போக பண்ணுவார், உடைந்து போக பண்ணுவார், முறிந்தோட பண்ணுவார். அது இனி உங்களுக்கு விரோதமாய் இனி அது எந்த காரியம் செய்ய முடியாதபடி, எழும்ப முடியாதபடி வற்றி போக பண்ணுவார். எல்லாம் ஆண்டவருடைய அக்கினினால சுட்டெரிக்கப்பட்டு போக பண்ணுவார். கவலைப்படாதிருங்கள், நீங்கள் ஆழங்களிலே நடந்து போவீர்கள், வழி உண்டாக்குவார். கவலைப்படாதிருங்கள், உங்களுக்கு ஒரு புதிய வழியை உங்கள் பிரச்சனைகள் நடுவிலிருந்து அவர் அவர் காண்பிக்க ஆரம்பிப்பார். போராட்டங்கள் மத்தியிலிருந்து ஒரு புதிய பாதையில உங்களை ஆண்டவர் கொண்டு போவார். இப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போமா? எவ்விதத்திலும் நீங்கள் சோர்ந்து போவதில்லை. கர்த்தர் இந்த நாளிலிருந்து ஒரு புதிய பாதையில உங்களுடைய போராட்டத்தின் மத்தியிலிருந்தே ஒரு விடுதலையின் பாதையிலே வழி நடத்துவார். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும், இந்த மாதம் முழுவதும், இந்த கடைசி நாட்கள் வரைக்கும் கண்ணின் மணி போல காத்து நடத்தினீரே. இந்த காலை வேளையில உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துறோம், நன்றி செலுத்துறோம், நன்றி செலுத்துறோம் பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையோடு பேசி பிள்ளைகளை ஆசீர்வதித்ததற்காக நன்றி. இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட சிவந்த சமுத்திரம் என்ற பிரச்சனை, போராட்டம், குழப்பம், பயம், திகில், எல்லா கடன் பிரச்சனை, பாதிப்பு, எதெல்லாம் செங்கடலை போல இவர்களை பயமுறுத்தி குழப்பம் பண்ணி போராடி கொண்டிருந்ததோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நிமிஷத்துல நீர் அவைகளுக்குள் ஒரு வல்லமை அனுப்பி, அவைகள் மேல் ஒரு வல்லமை அனுப்பி அவைகளை நீர் அப்புறப்படுத்துகிறீர். ஆண்டவரே, அதட்டுகிறீரப்பா. பிசாசின் கிரியைகளை நீர் அதட்டி அப்புறப்படுத்துகிறீரப்பா. எல்லா விதமான கிரியைகள், பிசாசுடைய அந்தகார வல்லமைகள், செய்வினை, மாந்திரிக ஏவல் சக்திகள் எல்லாவற்றையும் நீர் நிர்மூலமாக்கி அப்புறப்படுத்துகிறீரப்பா. அவைகள் அடங்கி எல்லாம் ஆண்டவரை வற்றி போக பண்ணுவதற்காய் நன்றி அப்பா. வியாதியினுடைய வீரியங்கள் வற்றி போகட்டும், போராட்டங்கள் வற்றி போகட்டும் அப்பா. எல்லா தடைகள் உடைந்து போகட்டும், கோணல் செவ்வையாகட்டும், வழி உண்டாக்குவீராக. எத்தனை பிரச்சனைகளை ஆண்டவரை இந்த நாட்களில பார்க்கிறார்களோ அதிலிருந்தே ஒரு விடுதலையின் வழி, ஒரு விசாலமான வழி, ஒரு மேன்மையான வழி, ஆசீர்வாதமான வழியை உண்டாக்கி தாண்டி போகச் செய்யும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். எம்மட்டும் எங்களோடு இருந்து நடத்தினதற்காய் நன்றி. தொடர்ந்து நடத்தும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.